என்ன எழுதினுக்கிற? எந்த கேக் மோனா?
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. நீ சொல்லு.
நல்லா இருக்கு. அது வந்துட்டு பார்த்துட்டா மார்பிள் மாதிரி நல்லா இருக்கு.
Ma'am, இன்னைக்கு Birthday. மர எங்க பாரு.
வெயில் நிற்காத, வா உள்ள. வாங்கிட்டேன் மோனா கேக்கு. கேக்கு கொடுத்தாங்க பாரு. இது பேர் எழுத சொன்னியா? அதான் பேர் எழுதிட்டீங்களா? வாங்கிட்டேன் பாரியா? தம்பி பார்க்குறான் பாரு. போலாமா? ஓகே, thanks. வாங்கிட்டியா? என்ன வாங்கிருக்கிற காட்டு. இதெல்லாம் போட்டோம்னா உங்களுக்கு பிஸ்னஸ் ஆகும். அது கோலி சோடா அது.
இல்ல மேங்கி ஓட்டி.
ஆ
மேங்கி.
சரி, என்ன வாங்கிட்டு வந்த பர்த்டேக்கு?
யோசிக்கிறாங்க ரொம்ப சூப்பரா இருக்கு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம். ட்ரை பண்றாங்க. ஸோ ரொம்ப ஆசமா இருக்கு. ஒரு ஒரு விஷயம் சின்ன சின்ன கவுண்ட் அவரை லைக் சிஎஸ்கே சார் வந்து அன்னியன் மாதிரி சொன்னாங்க இல்லையா, அதுவும் வந்து பயங்கர இதுவா இருந்தது, சூப்பரா இருந்தது நேர்ல பார்த்தது.
எப்படி இருக்குது? மார்பிள் ஃபினிஷிங் மாதிரி இருக்குதா? எப்பவுமே ஒரே மாதிரி கொச்ச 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 கொச்சன்னு வாங்கினா நல்லாவே இருக்கிறது இல்லை.
இவங்க ரேஷ்மா மேம் was very
எப்படி இருக்குது ஃபினிஷிங்களா? சூப்பராக இருக்குதுல்ல? எப்படி இருக்குது?
ரொம்ப என்ன சொல்றது, அவங்க பாக்யஸ்ரீ கேரக்டர் வந்து அவ்வளவு இன்னசென்டா இருப்பாங்க.
ஆ நல்லா இருக்குதா?
டாடி,
ஆ
அவங்க
என்ன சொல்லு? சாக்லேட் இது. ஹாப்பி பர்த்டே இருக்குது.
ஆமாம், நல்லா இருக்கும். ஆ
சாக்லேட்டா? அம்மி, சாக்லேட்டா?
ம்.
I make my favorite color. Maggie, twelve years. How old are you? Yeah.
Happy birthday to you. Happy birthday to you. Happy Birthday to dear Maggie. Happy birthday to you. May God bless you. May God bless you. May God bless you, dear Maggie. Happy birthday to you.
Cake cut out. கூட கட் பண்ணிக்கோ. எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
ஏ
பரவாயில்ல.
தியா கணேஷ் ஊட்டு.
கீழெல்லாம்
ஹாப்பி Birthday Maggie. ஐயோ சின்னதா போ, உள்ள கட் பண்ணு.
அதில போராடி.
ஐஸ் கேக் வாங்கிட்டு இருக்கீங்க.
பின்ன என்ன கேக் வேணும் உனக்கு?
வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீ என்ன பண்றீங்க?
போதும் போதும். ஏய் அடிக்கிற
மூஞ்செல்லாம் இக்கிச்சு.
அச்சல அத்தா.
இதெல்லாம்
ஓ அப்படியே ப- தியா இது பைவேட்.
நம்மளாம் சின்ன வயசுல வந்து கோலி சோடா உடைச்சுக்கோ இல்லையா? இப்போ பிளாஸ்டிக் பாட்டில்ல வந்துக்குது. இதுவும் கோலி சோடா ப்ளூபெர்ரியில ஃபிளேவர், ஓகேவா? மேக்லின் இப்போ இதை உடைச்சு காமிக்க போதும். தூரப்படு தூரப்படு. உடைச்சு காமி உடைச்சு காமி.
பாத்து ஊதுறாங்க.
ஏய் எல்லாம் என் மேல வரப்போகுது.
ஐயோ ஐயோ,
பண்ணவே முடியல அதுக்கே.
ஓ எங்க அடிக்கிறாங்க?
என்னம்மா பண்ற?
எல்லாம் என் மேல அடிக்க போகுது.
அங்க எங்க பண்ற?
ஏய்.
ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா.
ஸ்ட்ரைட்டா வச்சு பண்ணு.
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
கோலி சோடா விரல்ல வச்சு அமுக்கு.
மம்மி அடிக்கலாமா?
பாத்தியா கோலியை இப்படி உடச்சிச்சு பாரு மம்மி.
குச்சி பாரு, அங்க இருக்குது பாரு கோலி.
கோலி எங்க இருக்கு தம்பி?
அது கோலியெல்லாம் வாய்க்கு வராது, நீ குடி, அவ்வளோதான்.
வராது. இந்தா தியா வாங்கிக்க.
எப்படி இருக்குது?
கம் தியா வா, நல்லா இருக்கும், இங்க வா. இந்தா பசி.
சரி வா.
இந்தா தியா.
மேலலாம்
இந்தா கனிஷ். எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல டேஸ்டா?
எப்படி இருக்கு சோடா? நல்லா இருக்குதா?
மரியா வாடா.
ஒத்துருது.
ஓகே நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா என் மூணாவது பொண்ணுக்கு இன்னைக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை நாங்க தெரியப்படுத்தி கேக் கட் பண்ணிட்டோம். எப்பவுமே வந்து ஈவினிங் டைம்ல தான் பண்ணுவோம். இன்னைக்கு சரி மத்தியானமே பண்ணிடலாம். அதாவது கொஞ்சம் ஒரு முக்கியமான வேலைக்கு நானும் போக வேண்டியதா இருக்குது. வர்றதுக்கு வந்து சாயந்தரம் நைட்டு லேட் ஆயிடும். அதனால இப்ப மத்தியானமே வந்து இந்த கேக் கட்டிங்க பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ணியாச்சு. யாரையும் கூப்பிடல, யாரையும் சொல்லல, யாரும் பெஜார் நினைச்சுக்காதீங்க. சூழ்நிலை அப்படி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம என் பொண்ணுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்துங்க. பாய்.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் இதோ மரியா எங்க இருக்குது?
மேலே எங்க?